வணக்கம் நண்பர்களே, உங்க யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோடைக்காலம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதோ இந்த ஆர்டிக்கலை பாருங்க. இந்த வருஷம் தான் ஹாட்டஸ்ட் சம்மர் எவர்ன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வருஷம் இந்தியால எவ்வளவு மோசமான வெப்பம் கிரியேட் ஆச்சுன்னா இருபத்தி ரெண்டு வருஷத்தோட ரெக்கார்டை பிரேக் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெப்பம் எவ்வளவு அதிகமா இருந்துச்சுன்னா சயின்டிஸ்ட் எல்லாரும் சொன்னாங்க இது இந்த ரெண்டாயிரம் வருஷத்தோட பூமியோட நார்தர்ன் ஹெமிஸ்பியர்ல ஹாட்டஸ்ட் சம்மர்னு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கு வரலாம். January twenty twenty four hottest January ever recorded. February twenty twenty four hottest February ever recorded. March twenty twenty four hottest March ever recorded. April twenty twenty four hottest month ever recorded. Guys, past இந்த பதினோரு மாசமா பூமியில இந்த வெப்பத்தோட விஷயத்துல ரெக்கார்டுக்கு மேல ரெக்கார்ட் பிரேக் ஆயிட்டே தான் இருக்கு. இப்போ நீங்க எவ்வளவு ஹீட் அனுபவிக்கிறீங்களோ அது நார்மல் இல்ல. அப்புறம் நீங்க தனியாவும் இல்ல. கடந்த மாசம் சவுத் இந்தியால, சவுத் ஈஸ்ட் ஏசியாலையும் ரெக்கார்ட் பிரேக்கிங் ஈவெண்ட்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. வியட்நாம், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி அன்பேரபிள் டெம்பரேச்சர்ஸ் தான். பிலிப்பைன்ஸ்ல heat index fifty three degree Celsius cross பண்ணிடுச்சு. உத்தரகாண்ட்ஸ்ல ஃபாரஸ்ட் ஃபயரை பார்க்க முடியுது. மாசம் ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட ஆகல. ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட்லயும் ஃபாரஸ்ட் ஃபயர் கொழுந்து விட்டு எரியுது. நாடு பூரா ஹீட் வேவ்ஸ் வார்னிங் கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. கேரளா மாதிரியான இடங்கள்ல பொதுவா ஹீட் வேவ்ஸ் ரெக்கார்டே ஆகாது. ஆனா இப்போ North India, Central India, Delhi அந்த மாதிரி பிளேசஸ்ல கூட நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் தான். இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச். இது மட்டும் தான் ஒரே காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்ல. சோ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது இவ்வளவு பிரச்சனைக்கும் இருக்க ரெண்டு காரணம். அப்புறம் அது மட்டும் இல்லாம லோக்கல் லெவல் சொல்யூஷன்ஸ். இதுல இருந்து தப்பிக்க நம்மளால என்ன பண்ண முடியும்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் கைஸ். இந்த எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் இந்தியா அப்புறம் சவுத் ஈஸ்ட் ஏசியால மட்டும் இல்ல, பூமியோட ஒவ்வொரு மூலையிலுமே பார்க்க முடியும். இந்த மாசம் சவுத் அமெரிக்கால என்ன நடந்துச்சு பார்க்கலாமா?
குறைஞ்சது எண்பத்தி மூணு மக்கள் இறந்திருக்காங்க. எதிர்பாராத விதமா பிரேசில்ல பெய்த பெரும் மழையால நிறைய மக்கள் காணாம போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க.
பிரேசில்ல எவ்வளவு மோசமான ஃபிளட் வந்துச்சுன்னா ஒன்றரை லட்சத்தை விட அதிகமான மக்கள் டிஸ்பிளேஸ் ஆகிட்டாங்க. உலகம் ஃபுல்லா தண்ணிக்குள்ள முழுகிருச்சு. சவுத் ஆப்பிரிக்கால என்ன நடந்துச்சு? ஒரு பயங்கரமான ட்ரவுட் சுச்சுவேஷனா நம்மளால பார்க்க முடியுது.
சவுத் ஆப்பிரிக்கால ஏற்பட்ட வறட்சினால மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உணவு கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இத பத்தி இந்த மக்கள்கிட்ட விசாரிச்சப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வறட்சி எப்ப ஏற்பட்டிருக்குன்னா அவங்க சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்றாங்க. இது நார்மலான சர்க்கம்டன்ஸா இருக்க முடியாது.
இந்த மாதிரி ட்ரவுட்ஸ் பல சதாப்தங்களா வரல. அதனால எத்தனையோ சடன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் உலக நாடுகள் கிட்ட இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி five point five billion dollars வேணும்னு ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த எல்லா அழிவுகளுக்கு பின்னாடியும் இருக்கிறது ஒரே ஒரு அழிவுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமான்னு சொல்லுங்க.
எல் மினியோ. இது பூமியோட கிளைமேட்டோட ஒரு நேச்சுரல் சைக்கிள் தான். டூ டு செவன் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால இது கூட வருஷம் வருஷம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா மாறிக்கிட்டு வருது. இந்த சைக்கிளோட ஃபுல் பேரு எல் நினோ சதர்ன் ஆசிலேஷன். ஷார்ட்டா சொல்லணும்னா E N S O. World Health Organization படி பூமியோட ரெண்டாவது முக்கியமான விஷயம் கிளைமேட் சேஞ்சஸ் மட்டும்தான். இதுக்கு மேல இருக்க ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல இருக்க ரிலேஷன்ஷிப். எர்த் சன்னை சுத்தி ரிவால்வ் ஆகும். இதனால கிளைமேட் சேஞ்சஸ் நடக்கும். சம்மருக்கு அப்புறம் வின்டர், வின்டருக்கு அப்புறம் சம்மர். ஆனா அந்த எஃபெக்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமான இம்பாக்ட் எல்மினியோன்னு சொன்னல, அதுதான். இந்த எல்மினியோனா என்னது? இதை நம்மளால பசிபிக் ஓஷன் இருக்குல்ல, அங்கதான் பார்க்க முடியும். பசிபிக் ஓஷன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆழமான கடல். ஏசியாவும் அமெரிக்காவுக்கும் நடுவுல தான் இருக்கு. இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மொத்த கடலும் ஒரு பாத் டப், அதுக்குள்ள இருக்க தண்ணி மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம டப்புக்குள்ள கைய விட்டா இங்க இருக்க தண்ணி அங்க போயிடும், கரெக்டா? கையை எடுத்தா அங்க இருக்க தண்ணி இங்க வந்துரும். இதே மாதிரி தான் பசிபிக் ஓஷன்ல காத்து ஈஸ்ட் டு வெஸ்ட் டைரக்ஷனுக்கு ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். இந்த காத்துக்கு பேரு ட்ரேட் விண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இது எப்பயும் அமெரிக்கால இருந்து ஏசியா, ஏசியால இருந்து ஆஸ்திரேலியா பக்கம் தான் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். ஏன்னா பூமியோட ரொட்டேஷன் அந்த சைடு தான் இருக்கும். கோரியோலிஸ் எஃபெக்ட், இத பத்தி நீங்க ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க தானே? ஏன்னா எர்த் வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் பக்கம் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. இந்த கொரியோலிஸ் எஃபெக்ட்னால ட்ரேட் விண்ட்ஸ்லாம் ரிவர்ஸ் டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆகுது. இப்போ இதனால நார்மலா என்ன ஆகுது? பசிபிக் ஓஷன் சர்ஃபேஸ்ல இருக்க தண்ணி வெஸ்ட் டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஆஸ்திரேலியா பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கமா ஃப்ளோ ஆகும். சோ இப்போ தண்ணி எப்போ அந்த பக்கமா ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குதோ, ஈஸ்ட் டைரக்ஷன்ல கடலுக்கு அடியில இருக்க தண்ணி எல்லாம் மேல் பக்கம் வர ஆரம்பிக்கும். அதாவது சவுத் அமெரிக்கா கிட்ட கடலுக்கு அடியில இருந்து தண்ணி மேல வர ஆரம்பிச்சா இதுக்கு பேரு அப்வெல்லிங்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணிலாம் கீழ இருந்து மேல வரும்போது கம்பேரட்டிவ்லி ரொம்பவே கோல்டா தான் இருக்கும். அப்புறம் நிறைய நியூட்ரியன்ஸ் கூடவே இருக்கும். இதனால மீன்களுக்கு, மெரைன் லைஃப்ஸ்க்கு நிறைய நன்மைகள் இருக்கு. இந்த மாதிரி நார்மல் சுச்சுவேஷன்ல சுடு தண்ணி ஆஸ்திரேலியா பக்கம் போயிடும், கோல்டு வாட்டர் எல்லாம் சவுத் அமெரிக்கா பக்கம் வர ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி சூடாச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாவே எவாபரேட் ஆயிடும் கைஸ். அப்புறம் அந்த எவாபரேஷன்னால கிளவுட்ஸ் ஃபார்மிங் நடக்க ஆரம்பிக்கும். சோ பெரிய அளவுல ஆஸ்திரேலியால நம்மளால மழையை பார்க்க முடியும். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியுமா கைஸ்? இந்த ட்ரேட் விண்ட்ஸ் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. பசிபிக் ஓஷனுக்கு மேல ஏர் ஃப்ளோ அதிகமா இல்லைன்னா என்ன நடக்கும்? ட்ரேட் விண்ட்ஸ் வீக்கா இருக்கனால அப்வெல்லிங் நடக்கவே நடக்காது. இந்த சர்ஃபேஸ்ல இருக்க சுடு தண்ணியும் கண்டினியூஸா சூடாவே தான் இருக்கும். பொதுவா இந்த ஆஸ்திரேலியாவுல பெய்யுற மழை பசிபிக் ஓஷன் நடுக்கடல்ல எங்க வேணாலும் பெய்யலாம். சோ ஆஸ்திரேலியா ரீஜன் கம்ப்ளீட்டாவே ட்ரை ஆயிடும். இதுதான் எல்மினியாவோட ஃபினாமினா. நான் சொன்னல அந்த சைக்கிள் இதுதான். பட் இது ரெகுலர் சைக்கிளும் இல்ல. இது ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும், இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும், இல்லைன்னா ஏழு வருஷம். ஆனா இந்த எல்மினியோ நடக்கும்போது ஆறுல இருந்து பன்னெண்டு மாசம் வரைக்கும் ஓடும். ஆனா இந்த எல்மினியோ நடக்கிற டியூரேஷன் அப்போ உலகம் பூரா இருக்க வெதர் பேட்டர்ன்ஸ் மாறிடும். இதனால ஆஸ்திரேலியா, சவுத் ஈஸ்ட் ஏசியாலலாம் வெப்பம் கொழுந்து விட்டு அடிக்கும். நிறைய ட்ரை கண்டிஷன்ஸை கூட பார்க்க நேரிடலாம். ஹீட் வேவ்ஸ் தான் ரிஸ்க அதிகரிக்கிறது. அப்புறம் நான் சொன்னல ஆஸ்திரேலியால வைல்ட் ஃபயர், அதுக்கும் இதுதான் காரணம். ரெண்டாயிரத்தி இருபதுல பயங்கரமான வைல்ட் ஃபயர்ஸ் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் கூட இந்த எல்மினியோ மட்டும்தான்.
கடைசியா இந்த El Nino event two thousand nineteen to twenty வரைக்கும் நடந்துச்சு. அதுவும் ஜான்வரியில கொழுந்து விட்டு ஓடுச்சு. இதனாலதான் ஆஸ்திரேலியால புஷ் ஃபயர்ஸ் டூ தௌசண்ட் நைன்டீன்ல டிசம்பர்ல பார்க்க முடிஞ்சது. அப்புறம் இதோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து இப்போ வரைக்குமே ஒரு புது எல்மினியோ நடந்துகிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது சவுத் அமெரிக்கால இருக்கு. எல்மினியோட ரிவர்ஸ் விளைவு ஏசியா அண்ட் ஆஸ்திரேலியால பார்க்க முடியும். அதாவது அதிகமான மழையை வழக்கத்துக்கு மாறா பாப்பீங்க. ஃபிளட்ஸோட ரிஸ்க் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் சொன்னல பிரேசில்ல ஃபிளட்ஸ்னு, அதுவும் இந்த காரணத்தினால தான் நடந்துச்சு. இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்மினியாவோட இன்னொரு ஆப்போசிட் எல்மினியாவும் இருக்கு. அதுக்கு பேரு லா நீனியா. புதுசா இருக்குல்ல? எனக்கு புதுசா தான் இருந்துச்சு. எல்னினியானா த பாயா, த லா நீனியானா த கேர்லா. இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, பசிபிக் ஓஷன்ல நடக்கிற கண்டிஷன் எல்லாமே அதெல்லாம் நார்மல். ஆனா இதுவே எக்ஸ்ட்ரீமா மாறுச்சுன்னா லானினியா எஃபெக்ட நீங்க பாப்பீங்க. இதுக்கெல்லாம் மீனிங் என்னன்னா, இப்ப நார்மலா ட்ரேட் விண்ட்ஸ்ல வெஸ்ட் டைரக்ஷன்ல போகுதுல்ல, அது இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த டைரக்ஷன்ல போகும். இதனால நார்மலா போற கோல்டு வாட்டர் இன்னும் அதிகமா சவுத் அமெரிக்கா கிட்ட போகும். அப்புறம் ஹாட் வாட்டர் இன்னும் அதிகமா ஆஸ்திரேலியா கிட்ட போகும். சோ லானினியானால ஆஸ்திரேலியால இன்னும் அதிகமான மழை ஏற்படும். லானினியா ஈவெண்ட்ஸ் யூஸ்வலா ரொம்ப நாளைக்கு போகும். அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் வரைக்கும் கூட. Two thousand eighteen to nineteen எல்மினியாக்கு அப்புறம் La Nina two thousand twenty twenty ஒன்ல வந்துச்சு. இது எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் ஆச்சுன்னா, இதனால நம்மளால ஆஸ்திரேலியாவுல ஃபிளட்டிங்கை பார்க்க முடிஞ்சது. ஆஸ்திரேலியாவுல பயங்கரமான மழை பெஞ்சுது. மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனோட நியூஸ் நீங்களே பாருங்களேன், ஃபிளட்ஸ் இன் ஆஸ்திரேலியா. இதோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சார்ட், நீங்களே கொஞ்சம் ஸ்கிரீன்ல பாருங்க. இது கடந்த முப்பது வருஷமா நடந்துட்டு இருக்க எல்மினியா அப்புறம் லானினியாவோட எஃபெக்ட்ஸை கிராஃப்ல போட்டிருக்காங்க. கிராஃப்க்கு மேல இருக்குல்ல, அது எல்லாமே எல்னினியாவோட எஃபெக்ட்ஸ். அது எவ்வளவுக்கு எவ்வளவு டாப்ல இருக்கோ அவ்வளவு சிவியரா எல்னினியா நடந்திருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் எல்னினியா ஈவென்ட் ஸ்ட்ராங்கஸ்டா டூ தௌசண்ட் பிப்டீன் டு சிக்ஸ்டீன்ல தான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி nineteen ninety seven to nineteen ninety eight, அதுக்கப்புறம் நம்ம இப்பதான் இதை பாக்குறோம் two thousand twenty three and twenty ஃபோர்ல. அதுக்கப்புறம் கீழே இருக்குல்ல, அதுதான் லானினியா எஃபெக்ட். இது கடைசியா பாத்தீங்கன்னா two thousand twenty twenty one to twenty த்ரீல வந்திருக்கு. அது அப்படியே டிராவல் பண்ணி January two thousand twenty three வரைக்கும் ஓடி இருக்கு. இதுல ஸ்ட்ராங்கஸ்ட் லானினியா எப்போ நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா nineteen ninety nine to two தௌசண்ட்ல நடந்திருக்கு. அப்புறம் லேட்டஸ்ட் டைம் லைன்ல நீங்க ஜூம் இன் பண்ணீங்கன்னா பார்க்கலாம், எல்னினியா கிராஃப் இப்போ கீழே போயிட்டே இருக்கு. சோ இதனால சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஜூலை அப்புறம் ஆகஸ்ட் மந்த் போல கண்டிப்பா லானினியா ஆரம்பிக்கும்னு. இதனால இந்தியாவுக்கு என்ன இம்பாக்ட்? இதனால இந்தியாவோட மான்சூன் பெட்டர் தென் ஆவரேஜா கூட மாற வாய்ப்பு இருக்கு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை காலத்துல பெரிய மழை வரல, எல்னினியோனாலதான். அப்புறம் காய்ஸ், நமக்கு நடந்துச்சுல ஒரு அகோர வெப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு, அதுவும் இந்த எல்னினியோவால தான் காரணம். இதனால சதர்ன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல நம்மளால ட்ரவுட்ஸை பார்க்க முடிஞ்சது. அப்புறம் துபாயில பெரிய மழை, பெரிய ஃபிளட்ஸும் கூட. இது எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். சோ இப்போ சயின்டிஸ்ட் எல்லாருமே என்ன நம்புறாங்கன்னா, மனுஷங்களால நடந்த கிளைமேட் சேஞ்ச் எல்னினியோவோட எஃபெக்ட ரொம்ப மோசமா மாத்திக்கிட்டு இருக்குன்னு. அதாவது எல்னினியாவே மோசம் தான், அது இன்னும் மோசமா மாறுன்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. ஹீட் வேவ்ஸ் இன்னும் பயங்கரமா மாற இருக்கான். அதனாலதான் நம்மளோட கேரளாவுல இது வரைக்கும் ரெண்டு வாட்டி ஹீட் வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதினாலுல, செகண்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ரெண்டு வாட்டியுமே எல்னினியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்தியன் மீட்டியரலாஜிக்கல் டிபார்ட்மெண்டோட பேசிக் கிரைட்டீரியா ஹீட் வேவ்ஸை டிக்ளேர் பண்றது. இப்போ பிளைன்ஸ்ல தேர்ட்டி டிகிரிஸ்க்கு மேல இருந்தாலோ, இல்ல கோஸ்டல் ஏரியாஸ்ல தேர்ட்டி செவன் டிகிரிஸ்க்கு மேல இருந்தாலோ, இல்லாட்டி மலையில தேர்ட்டி டிகிரிஸ்க்கு மேல இருந்தா, இது இல்லாம டெம்பரேச்சர் தொடர்ந்து ரெண்டு நாள் four point five degree Celsius above நார்மலா இருந்தா அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் ஹீட் வேவை டிக்ளேர் பண்ணுவாங்க. தொடர்ந்து ரெண்டு நாள் six point four degree Celsius above normal கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா சிவியர் ஹீட் வேவ்ன்ற கண்டிஷனை டிக்ளேர் பண்ணுவாங்க. ஒருவேளை டெம்பரேச்சர் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கும் மேல கிராஸ் ஆச்சுன்னா எந்த கண்டிஷனும் இல்லாம இமீடியட்டா ஹீட் வேவை டிக்ளேர் பண்ணி விட்டுருவாங்க. இது எல்லாமே டெம்பரேச்சர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா இந்த டெம்பரேச்சர் மட்டுமே நமக்கு யூஸ்ஃபுல்லான மெட்ரிக் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஒன்னு நோட்டீஸ் பண்ணீங்களா கைஸ்? நம்ம மே மந்த் போல டெல்லியில ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸை டாலரேட் பண்றது ரொம்பவே சுலபமா இருந்துச்சு. கம்பேர் டு மும்பைல தேர்ட்டி எயிட் டிகிரி செல்சியஸை நம்ம டாலரேட் பண்ணிக்கிட்டு போறது. மும்பையோட தேர்ட்டி எயிட் டிகிரி செல்சியஸ் ரொம்ப அன்பேரபிளா இருக்கும் compare to forty five degree Celsius டெல்லியில. இதெல்லாம் ஏன் தெரியுமா? இது ஹியூமிடிட்டினால மட்டும்தான். காத்துல எந்த அளவுக்கு ஹியூமிடிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு ஹீட்டை டாலரேட் பண்றது ரொம்பவே கஷ்டமா மாறிக்கிட்டு வரும். சோ இப்போ ஹியூமிடிட்டினா என்ன? ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டிக்கு அர்த்தம் காத்து ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல எவ்வளவு மாய்ஸ்சரை ஹோல்ட் பண்ண முடியும்ன்றதுதான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டிக்கான அர்த்தம் ஒரு சர்டன் டெம்பரேச்சர்ல காத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேச்சுரேட் ஆகிடுச்சு. அது எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அது பண்ணிடுச்சு. இந்த விஷயத்தை நீங்க ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல்னு சொன்னதும் ஞாபகம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட படிப்புல ஹெல்ப் பண்றதுக்கு இப்போ ஒரு சூப்பர் ஏ ஆப் வந்திருக்கு, கினி ஏஐ டியூட்டர். இந்த கிளாஸ் ஃபோர்ல இருந்து கிளாஸ் எயிட் வரைக்கும் சிபிஎஸ்இ நாலேஜோட எல்லா புக்ஸுமே இந்த ஆப்ல அவைலபிளா இருக்கு. சோ இப்போ நீங்க கிளாஸ் வைஸ், சப்ஜெக்ட் வைஸ், அதாவது ஏன் நீங்க ஈவன் சாப்டர் வைஸ் கூட போலாம். இந்த ஆப் உங்களுக்கு M C E questions, even true and false questions கூட ஜெனரேட் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு சாப்டர்ல எந்த கான்செப்ட் புரியலனாலும் இதை நீங்க கேட்டா ஆன்சர் தானா வரும். அது மட்டும் இல்ல, சயின்ஸ் மேத்ஸ் கொஸ்டினை சால்வ் பண்றது ரொம்ப டஃபா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சிம்பிளா கொஸ்டினை மட்டும் போட்டோ எடுத்து இந்த ஆப்ல போடுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆன்சர் ஜெனரேட் பண்றோம். இன்ஃபேக்ட் ஒரு சைட் சொல்யூஷன்ஸை கொடுக்கும், அதே பேரலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வைக்கவும் செய்யும். அதே மாதிரி இந்த ஆப்ல புது புது கிளாஸஸ் ஆட் ஆகும். அதே மாதிரி இப்போ நீங்க லெவன்த் அண்ட் டுவெல்த் கிரேட்ல இருந்தீங்கன்னா இது கூட நீங்க சேட் பண்ணவும் செய்யலாம், ஈவன் போட்டோஸை வச்சு ஆன்சர்ஸ் கூட சார்ட் அவுட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இதுல பிடிஎஃப் சேட் இருக்கு, யூடியூப் சேட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க ஒரு யூடியூபோட வீடியோ லிங்கை இந்த ஆப்ல போட்டீங்கன்னா அந்த வீடியோல இருக்க சம்மரி இல்லைன்னா அந்த வீடியோல இருக்க டவுட்ஸ், அந்த மாதிரி எந்த கேள்வியா இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுக்கும். எப்படி இருக்கு இந்த ஆப்? ஃப்ரீ டு டவுன்லோட் தான். இதை டவுன்லோட் பண்ணுனா இந்த கியூஆர் யூஸ் பண்ணுங்க, இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் சொன்னல யூடியூப் வீடியோ சாட் இல்லைன்னா போட்டோ சாட்ஸ், அந்த மாதிரி. சாட் ஜிபிடி கூட கம்பேர் பண்ணீங்கன்னா இதோட காஸ்ட் பாதி விலை கம்மியா இருக்கு. ஆனா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சாட் ஜிபிடி ஃபோர் லெவலுக்கு. நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. ஓகே, நம்மளோட டாபிக் வரலாம்.
நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆ, காத்தோட லெவல் எவ்வளவு அதிகமா இருக்குமோ மாய்ஸ்சரை ஹோல்ட் பண்றதுல அதோட கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு அதிகரிக்கும். ஹாட் ஏர்ல அதிகமான மாய்ஸ்சரை ஹோல்ட் பண்ண முடியும் கம்பேர் டு கோல்ட் ஏர். அதாவது இப்போ hot air and cold air ரெண்டோட ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தா ஹாட் ஏர்ல அதிகமான மாய்ஸ்சர் இருக்கும். அப்புறம் ஹியூமிடிட்டி எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அது நம்ம பாடிக்கு வேர்வைய அந்த அளவுக்கு எவாபரேட் பண்ணும். அந்த அளவுக்கு கஷ்டமாவும் மாறிடும். அப்புறம் உங்களுக்கு தெரியும்ல வேர்வை எதுக்கு வருதுன்னு, நம்மளோட பாடியை கூலா வச்சுக்கிறதுக்கு அதுதான் நம்பர் ஒன் வழியும் கூட. ஆனா அதோட காத்துல அதிகமான வெப்பம் இருந்துச்சுன்னா, அதிகமான ஹியூமிடிட்டி இருந்துச்சுன்னா அப்ப நம்ம பாடியில வேர்வையும் வராது, அதே மாதிரி கோல்டாவும் மாறாது காய்ஸ். அதாவது ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவோம். இதனாலதான் டெம்பரேச்சர் அப்புறம் ஹியூமிடிட்டி ரெண்டுத்தையுமே கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம். அப்புறம் ஒரு மெட்ரிக் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து கன்சிடர் பண்ணும், அதுக்கு பேரு ஹீட் இண்டெக்ஸ். அந்த ஹீட் இண்டெக்ஸ் இருக்குல்ல, அதுதான் நமக்கு சொல்லும் வெளியில இருக்க வெப்பம் நம்மளோட பாடி எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணுதுன்னு. இப்போ நீங்க போன்ல எல்லாம் வெதர் செக் பண்ணுவீங்கல்ல, எக்ஸாம்பிள் மும்பைல தேர்ட்டி ஒன் டிகிரிஸ் இருக்குன்னு போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, அது feels like thirty seven degree Celsius. சில ஆப்ல ரியலா ஃபீல் பண்ணி கூட நோட் பண்ணுவாங்க. இந்த ஃபீல்ஸ் லைக்ன்ற இண்டிகேட்டர் இருக்குல்ல, அது ஹீட் இண்டெக்ஸ் மாதிரி தான். பட் அந்த சார்ட்ல நீங்க வெவ்வேறு டெம்பரேச்சர் லெவல்ஸை பார்க்க முடியும், அப்புறம் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, அப்புறம் கரஸ்பாண்டிங் ஹீட் இண்டெக்ஸையும். ஒருவேளை தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ஃபார்ட்டி ஒன் டிகிரி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இதுதான் கணக்கு. ஆனா இதே டெம்பரேச்சர்ல ஒருவேளை seventy five degree relative humidity இருந்துச்சுன்னா அப்போ ஃபீல் லைக் நமக்கு எப்படி இருக்கும்னா ஃபிஃப்டி த்ரீ டிகிரி செல்சியஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெட் கலர்ல கேட்டகரி பண்ணிருக்காங்கல்ல, இதெல்லாம் எதுவும் கிடையாது, எக்ஸ்ட்ரீம் டேஞ்சர். இந்த ஹீட் இண்டெக்ஸ் மூலமா நமக்கு ஹீட் ஸ்ட்ரோக்கோ இல்லாட்டி சன் ஸ்ட்ரோக்கோ வரதுக்கு ஹை சான்ஸ் இருக்கு. அப்புறம் இந்த ரீசன்னால தான் பிலிப்பைன்ஸ்ல வந்த ஹீட் வேவ் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. இப்ப புரியுதா? அங்க இருக்க ஹீட் இண்டெக்ஸ் பிப்டி த்ரீ டிகிரியில போய் சேர்ந்துச்சு. அதுதான் காரணம். யாருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதோ அவங்க ஜஸ்ட் டெம்பரேச்சரை பார்த்துட்டு இதோ forty to forty one degrees தான் காட்டுது, என்ன வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கேன்னு பேசுவாங்க. அதுக்கு தான் ஹீட் இண்டெக்ஸை கவனிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா நீங்க தேர்ட்டி டூ டிகிரிஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எக்ஸ்ட்ரீம் காஷனை எடுத்தே ஆகணும். ஏன்னா இப்ப நீங்க வெயில்ல ஏதாவது ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இல்லாட்டி பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் இங்க இருக்க மக்கள் வெப்பத்தால உயிரிழக்கிறோம் அப்படின்ற நியூஸை நிறைய கேட்க முடியுது, சும்மா இல்ல ஹீட் வேவ்னால. சோ இதே ரீசன்னால தான் டெல்லியில இப்போ டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா இப்பவே ஹீட் இண்டெக்ஸ் வைஸ் பேரபிளா இல்லனா ஜூன் எண்டுல கண்டிப்பா இது இன்டாலரபிளா மாறிடும். அப்புறம் என்ன, மழை காலம் கிட்ட வந்துரும், ஹியூமிடிட்டியும் ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ டெல்லியில எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குன்னா இப்பவே பிப்டி டிகிரிஸ டச் பண்ணிருக்கான். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள்லயே இப்படியே போச்சுன்னா பிப்டி சிக்ஸ் டிகிரிஸ டச் பண்ணவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை தவிர இன்னும் ஒரு எஃபெக்டும் இருக்கு. அதனால லோக்கல் லெவல்ல ஹீட் வேவ்ஸோட இம்பாக்ட் ரொம்ப அதிகரிக்குமா. இது எந்த மாதிரியான எஃபெக்ட்னா இதுக்கான சொல்யூஷன் ரொம்பவே ஈஸியான சொல்யூஷன். இதுதான் அர்பன் ஹீட் ஐலாண்ட் சொல்யூஷன். ஒரு நகரத்துக்குள்ள வெவ்வேறு பிளேசஸ்ல ஹீட் ஒரு ஒரு மாதிரி வேரி ஆகும். ஒரு சில இடத்துல கோல்டா கூட இருக்கும். இந்த விஷயத்தை நீங்களே நோட் பண்ணிருப்பீங்க. எந்த இடங்கள்ல மரங்கள் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பார்க் இல்ல எந்த இடம்னாலும் சரி, அங்க இருக்க டெம்பரேச்சர் ரிலேட்டிவ்லி மத்த இடத்த கம்பேர் பண்ணா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாவே இருக்கும்.
எந்த ஏரியாஸ்ல வெறும் பெரிய பெரிய பில்டிங்ஸ் மட்டும் இருக்கோ, அதான் பெரிய பெரிய கிளாஸ் பில்டிங்ஸ் இருக்குமே, அப்புறம் இந்த எயிட் லைன் ஹைவேஸ், அந்த மாதிரி பிளேசஸ்லாம் கண்டிப்பா சொல்றேன் வெப்பம் அதிகமா இருக்கும். இந்த இடங்களை தான் அர்பன் ஹீட் ஐலாண்ட்னு சொல்றாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. பில்டிங்ஸ்ல இருக்க கிளாஸஸ், அந்த பில்டிங்ஸ்ல இருக்க கான்கிரீட், அப்புறம் அங்க இருக்க ரோட்ஸ் கூட ஹீட்டை கம்ப்ளீட்டாவே அப்சர்வ் பண்ணும், சன்லைட்டை அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு நகரத்துல நிறைய கான்கிரீட் பில்டிங்ஸ் கட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்க வென்டிலேஷனும் இருக்காது, ஏர் சர்க்குலேஷனும் இருக்காது. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்? நாள் பூராவே ஹீட் அப்சர்வ் ஆயிட்டே இருக்கும், காத்தும் அதிகமா வராது. அப்புறம் ராத்திரியில அப்சர்வ் ஆன ஹீட் காலையில வெளியேற ஆரம்பிக்கும். இந்த எஃபெக்ட பத்தி டெல்லியில ஒரு ஸ்டடி பண்ணிருக்காங்க, எந்த இடங்கள்லாம் இந்த மாதிரி அர்பன் ஐலாண்ட பார்க்க முடியும்ன்றத. உதாரணத்துக்கு சீதாராம் பஜார், பிகாஜி காமா பிளேஸ், இந்த இடங்கள்ல மூணுல இருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் மரங்கள் இருக்கிற பிளேஸ கம்பேர் பண்ணும்போது வெப்பம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் பார்க், புத்தா ஜெயந்தி பார்க்லாம் யோசிச்சு பாருங்க காய்ஸ், ஏழுல இருந்து எட்டு டிகிரி செல்சியஸ் எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ். இதுக்கு தான் மரங்களோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். அப்புறம் இதே விஷயத்தினாலதான் நகரத்துலலாம் இந்த ஹைவேஸ் இருக்குல்ல, அதுல சாலைகளை விரிவடைய வைக்கிறது டெவலப்மெண்டோட இண்டிகேட்டர்ஸே இல்ல. நான் ஒரு தனி வீடியோல இதே விஷயத்த நானும் சொன்னேன். ஆனா நிறைய பேர் ட்விட்டர்ல இது வந்து டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. நமக்கு டபுள் ஹைவேஸ் தேவையா, இல்ல இதுக்கு மேலேயும் ஹைவேஸ் தான் தேவையா, இல்லனா இந்த ஏர்போர்ட்ஸ்லாம் தேவையா? ஏன்னா இருக்க அவ்வளோ ஹைவேஸ்க்கே இது வரைக்கும் எத்தனை ஃபாரஸ்ட்டை கட் பண்ணிருப்பாங்க. எத்தனையோ ஹைவேஸை இது வரைக்கும் நேஷனல் பார்க்ஸுக்கு நடுவுல போட்டிருக்காங்க, வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ்க்கு நடுவுல போடுறாங்க. நகரத்துல இந்த பெரிய பெரிய கான்கிரீட் பில்டிங்ஸை கட்டுறது, ஹைவேஸை பெருசாக்குறதுலாம் என்ன பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட்னா மக்களுக்கு நல்லபடியா ஒரு வாக்கபிள் பிளேசஸை உருவாக்குறது, வெளிய பிளேசஸ்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகணும். எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு வெறும் கிரீனரிஸா இருக்கணும். வண்டிங்களை குறைஞ்ச அளவுல யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா வண்டிங்க கூட ஹீட்டை ரிலீஸ் பண்ணும். அதனால அர்பன் ஐலாண்ட் எஃபெக்ட் இன்னும் கூட அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி எல்லாம் நான் இந்த வீடியோல கூட சொல்லியிருக்கேன். நகரத்துல எத்தனையோ இடங்கள்ல எந்த அளவுக்கு வண்டிங்களை பேன் பண்றாங்களோ அது மக்களுக்கு கண்டிப்பா கெட்ட விஷயம் இல்ல, கண்டிப்பா நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். ஆனா இந்த விஷயம் இப்போ டெவலப்டு கண்ட்ரிஸ் அவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. பாரிஸ்குள்ள இருக்க டிரான்ஸ்மிஷனை பாருங்களேன். பாரிஸை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்க கவர்மெண்ட் இப்ப வண்டிங்களை உள்ள வரதுக்கு பேன் போட்டிருக்காங்க. ஆஸ்பால்ட் இன்னைக்கு மரங்களை நட்டினாங்க, சைக்கிளிங்க ப்ரொமோட் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே பண்ணது அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட கம்மி பண்றதுக்காக மட்டும்தான். அதாவது அவங்க நகரத்துக்குள்ள ஒரு கம்ஃபர்டபுள் ஹீட் டெம்பரேச்சர் கிடைக்கணும்னு. அதோட நடந்தே எத்தனையோ இடங்களுக்கு போக முடியும். ஈவன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ப்ரொமோட் பண்றது கூட ஒரு வகையில நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஏர் கண்டிஷனர்ஸை யூஸ் பண்றது இதனாலே எஃபெக்ட் அதிகமாகுமான்னு கேட்பீங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாகும்னு நிரூபிச்சிருக்காங்க. இப்போ மக்கள் வெளியே வெப்பமா இருக்குன்னு வீட்டுல ஏசி போடுவாங்க. அது என்ன பண்ணும்? வெளியில இருக்க சுற்றுச்சூழலை அந்த ஏசில இருந்து வர ஹீட்டான வெப்பம் இன்னமும் மோசமான கண்டிஷனுக்கு தான் தள்ளிக்கிட்டே போகும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நேச்சுரல் வழிமுறையை ஃபாலோ பண்றது. அதாவது பில்டிங்ஸ்ல வென்டிலேஷனை நம்ம அதிகப்படுத்தணும்னா ஏசி அதிகமா நமக்கு தேவையே படாது. ஹிஸ்டாரிக்கலி நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதிரி வழிமுறையை தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
ஏன் துபாயில இருக்க பில்டிங்ஸை பாருங்க, அங்கேயே இந்த வழிமுறையை தான் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. ஒவ்வொரு பில்டிங்ஸ்க்கு மேலையும் வென்டிலேஷனுக்காக பெரிய பெரிய ஹோல்ஸை விட்டுருப்பாங்க, வீட்டுக்குள்ள ஏர் சர்க்குலேட் ஆகணும்ன்றதுக்காக. இதை தவிர எத்தனை இடங்கள்ல ரூஃப்ஸ் எல்லாத்தையும் ஒயிட் கலர்ல பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. எதுக்காகனா சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணி விடுறதுக்கு. ஏல் யூனிவர்சிட்டியோட வெப்சைட்ல இதோ இவங்க கொடுத்திருக்க ஆர்டிக்கலை பாருங்க. உங்க வீட்ல இருக்க ரூஃப்ஸை ஒயிட் கலர்ல பெயிண்ட் பண்ணீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு டிகிரி செல்சியஸ் கண்டிப்பா கம்மி பண்ணலாம்னு சொல்றாங்க. ஏன்னா டார்க் கலர் சன்லைட்டை அப்சர்வ் பண்ணும், அப்புறம் ஒயிட் கலர் சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்புறம் இது நகரங்களுக்கு மட்டும் இல்ல, ரூரல் ஏரியாஸ்க்கும் கண்டிப்பா அப்ளிகபிள். ஒயிட் கலர் பெயிண்டிங்க்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் பாத்தீங்கன்னா உங்க ரூஃப்ஸ்ல கிரீன் கலர்ல ஆரம்பிக்கிறது. அதாங்க உங்க ரூஃப்ஸ்ல பிளான்ட்ஸை வளர்க்கறது. இது மூலமா உங்களோட வீட்டுக்குள்ள இருக்க கூலிங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கு, ரேடியன்ட் கூலிங். இது ஒரு புது டெக்னாலஜி. இதை கம்பேர் பண்ணீங்கன்னா ஏசியை விட பயங்கரமா காசு சேவ் ஆகும். இதுல என்னன்னா செவுத்துக்குள்ள தண்ணி பைப்ஸை ஃபிட் பண்ணுவீங்க, இதுக்குள்ள கோல்டு வாட்டர்ஸை நம்ம போக வைக்க போறோம். புரியுதா? இப்ப இந்த செவுத்துக்குள்ள கோல்டு வாட்டர்ஸ் மூவிங்லயே இருக்கும்போது உங்க வீடும் கண்டிப்பா கூலிங்கா இருக்கும். இந்த டெக்னாலஜி ஏதோ புது டெக்னாலஜின்னு சொல்லி இப்ப இருக்க பில்டிங்ஸ்ல யூஸ் பண்றாங்க. ஆனா இது பழைய டெக்னாலஜி. பழங்காலத்துல ராஜாக்கள் எல்லாம் கோட்டைகளை கட்டும் போது, ஃபோர்ட்ஸை கட்டும் போது, ஏன் தாஜ்மஹாலை கட்டும் போது கூட அவங்க அதை எப்படி கூலிங்கா வச்சிருந்தாங்க? வாட்டர் சேனல்ஸை யூஸ் பண்ணி தான். தண்ணியோட சின்ன சின்ன சேனல்ஸ் பில்டிங் பக்கத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். அங்க இருக்க அந்த தண்ணினாலதான் சுத்தி இருக்க ஏரியா ஃபுல்லாவே கூலா இருக்கும். அதே கான்செப்ட் தான். இந்த டெக்னாலஜியை நம்ம ப்ரொமோட் பண்றதால நகரம் மட்டும் கூலா இருக்கிறது இல்ல, காசு கூட மிச்சமாகும். ஏன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லும் குறையும். அப்புறம் ஆப்வியஸ்லி கவர்மெண்ட் இப்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நகரம் ஃபுல்லா எப்படி நம்ம கிரீனரியா மாத்துறதுங்கிறதுல. இன்னும் ஏகப்பட்ட இடத்துல மரங்களை நடணும், இன்னும் நிறைய பார்க்ஸை கட்டணும். அப்பதான் இந்த ஹீட் லெவல், இந்த சொல்யூஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சீக்கிரமா இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா வருங்காலத்துல இந்த ஹீட் வேவ்ஸ் இன்னமும் ஆபத்தா மாறப்போகுது. ஏன் அதை விட மோசமாவும் மாறலாம். ரீசெண்டா ஒரு ஸ்டடி பண்ணிருக்காங்க, future projection for tropical Indian Ocean. இது சொல்றதுபடி ஒரு சில வருஷங்கள்லயே நம்ம ஆல்மோஸ்ட் பர்மனன்ட் ஹீட் வேவை நம்மளால ஓஷன்ல பார்க்க முடியும்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட் பிப்டிக்குள்ள எத்தனையோ ஏரியாஸ்ல வருஷத்துல two twenty to two fifty days வரைக்கும் ஹீட் வேவ்ஸ பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவையும் பாருங்க. இந்த வீடியோல நான் அப்படி என்ன சொல்லிருக்கேன்னா, நகரங்கள்ல நம்ம இருக்கணும்னா வண்டிகளை பேன் பண்ண வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்கேன். என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா போய் பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.